வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்றது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதற்கு காரணம் நீங்களும் தான். ஏன்னா நீங்கள் நல்லதை எதிர்பார்ப்பதால தான் இந்த எல்லா விஷயங்களும் உங்கள் கண்களில் படுது, காதுகளில் கேட்குது. நீங்கள் அதற்கான அதிர்வலைகளை பெற்று நல்லதை நோக்கி நடைபோட ஆரம்பிப்பீங்க. அந்த வகையில் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஒரே வீட்டில் இரண்டு மேஷ ராசியில் பிறந்தவர்கள் இருந்தால் அங்கே என்ன நடக்கும், தற்போதைய சூழ்நிலை, கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன, அங்கே நம்ம எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, இப்படி பல முக்கியமான கணிப்புகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன், ஐயா அங்கே நம்ம தனியாக ஒன்றும் காட்டுக்குள்ளே வாழல, நாட்டுக்குள்ளே மனிதர்களோட தான் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் மனிதனாக, சரிங்களா? அப்போ எல்லா விதமான ராசிக்காரர்களுமே நம்ம வாழ்க்கையில் இடம் பெறுவார்கள். இதில் ராசி பார்த்து தான் நான் ஒருத்தர்கிட்ட பேசுவேன் பழகுவேன்னு நம்ம பார்த்தோம்னா அது நடைமுறையில் சாத்தியமே கிடையாது, சரிங்களா? அப்போ நம்முடன் வாழக்கூடிய, நம்முடன் வேலை செய்யக்கூடிய, நம்முடன் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் ராசிப்படி அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், செயல்கள் எப்படி இருக்கும், எதை நோக்கி போவாங்க, நம்ம எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணணும், நம்ம கிட்ட ஏற்பட வேண்டிய மாற்றம் என்ன அப்படின்றத இதையெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக அமைச்சுக்கலாம். நல்லது எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வரும். நீங்கள் மட்டுமல்லாமல் உங்களுடன் இருப்பவர்களும் சேர்ந்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருச்சோ, அதே போல தான் நான் நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி நிறைய நபர்களுடைய வீடுகளுக்கு போயிடுச்சு. இப்போ தொடர்ந்து எல்லாமே நம்மளுடைய சாம்பிராணி தான் எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த கால முறையை தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அதே முறையில் தான் இப்போ இந்த மூலிகை சாம்பிராணியும் பொறுமையாக நிதானமாக வீடு முழுக்க தொழில் செய்யக்கூடிய இடம் முழுக்க இந்த சாம்பிராணி பயன்படுத்தி நீங்கள் சாம்பிராணி போட்டு பாருங்கள். அந்த நல்ல அதிர்வலை எப்படி கனெக்ட் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு முறை வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இந்த சாம்பிராணி போடும் பொழுது கணபதி ஹோமம் வளர்த்த அந்த ஹோமம் வளர்த்த அந்த ஃபீல் வரும், அந்த அதிர்வலைகள் கிடைக்கும். ஆகவே நல்லது நடக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக நல்ல ஒரு தெளிவான ஒரு சிந்தனையும் தெளிவான ஒரு முயற்சியும் நல்லதை மட்டுமே கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கான நல்ல அதிர்வலைகள் நம்மளுடைய சாம்பிராணி மூலமாக, இந்த மூலிகை சாம்பிராணி மூலமாக நிச்சயமாக கிடைச்சிரும். இதை புதுசாக இப்போ ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த பதிவுக்கான பலன்களை தெரிஞ்சுக்குவோம். ஐயா, இந்த மேஷ ராசிக்காரர்கள் தற்பொழுது முக்கியமாக சனி பகவானுடைய பிடியில் இருக்காங்க, சனி பகவானுடைய தாக்கத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த 2026 புத்தாண்டு பிறந்துருச்சு. இந்த ஆண்டில் இந்த மார்ச் மாதம் வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி, சரிங்களா, இது வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போது இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒரு தாக்கத்தை கொடுத்தாலும் இதில் குறிப்பாக இந்த மேஷ ராசிக்காரங்க, மேஷம் ராசியில் பிறந்தவர்கள் இதற்கான முழுமையான பலன் என்னன்றதை கண்டிப்பாக இந்த நேரம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? மேஷ ராசிக்கு ஏழரை சனி துவக்கம். ஏழரை சனி தோராயமாக பார்த்தீங்கன்னா 7.5 ஆண்டுகள். அதில் முதல் 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா விரய சனி ஆரம்பம். அதாவது இப்போ தான் முதல் முறையாக ஏழரை சனியை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னா அது மங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களுக்கு அதிகமாக இந்த மங்கு சனி வந்து இப்போ அவங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? ஏன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 25, 26 வயசுக்குள்ளே இந்த மங்கு சனி அப்படின்றத சந்திச்சு தான் ஆகணும். சரிங்களா? அப்போது இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஒருவேளை உங்கள் வீட்டில் மேஷராசிக்காரங்க 2 மேஷராசிக்கார பசங்களோ அல்லது ஒரு மேஷராசியில் பிறந்த பையனோ பொண்ணோ படிச்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட மாற்றத்தை நீங்கள் அவங்க எதிர்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல கடன் வாங்கி படிக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை உருவாக்கிடுவாங்க. அதாவது அப்பா அம்மா வந்து இந்த ராசியில் பிறந்த குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய பெற்றோர்கள் கடன் வாங்கக்கூடிய, படிப்புக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த நேரத்தில், அதாவது இந்த மங்கு சனியை சந்திக்கக்கூடிய இந்த மாணவர்களுடைய லைஃப்பில் இதற்கான சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த கடன் வாங்கி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த பெற்றோர்கள், இந்த மேசராசிக்காரர்களுடைய பெற்றோர்கள் அதற்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். சரிங்களா? அப்புறம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மாணவர்கள் படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்திலுமே ரொம்ப ஆர்வத்தை காட்டுவாங்க. விளையாட்டுத்தனம், வெளியில் சுற்றுறது வர்றது, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் தர்றது அப்படின்னு சொல்லிட்டு தேவையற்ற வேலைகளில் அதிகமாக இவர்கள் ஆர்வத்தை காட்டுவது இந்த நேரத்தில் நீங்கள் கண்டறியலாம். இது வந்து பெற்றோர்களுக்கு ஒரு மன வருத்தத்தையும் மன அழுத்தத்தையும் இந்த நேரத்தில் ஏற்படுத்திட்டு இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த நேரத்தில் தான் ஐயா எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு நல்ல நேரமான்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லை, மாறி மாறி வந்துட்டு இருக்குல்ல. அதே போல தான் இப்போது இந்த காலகட்டம் இந்த பசங்களுக்கு, படிக்கிற பசங்க பொண்ணுங்களுக்கு எல்லாமே அந்த படிப்புக்கான எண்ணம் வராமல் இருக்குன்னா அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு இந்த நேரத்தில் தான் பெற்றோர்கள் புரிய வைக்கணும். இந்த நேரத்தில் தான் அதை தெரிய வைக்கணும். எப்போ எது தேவையோ அப்போ அது அவர்களுடைய கண்களில் பட வேண்டும், காதுகளில் கேட்க வேண்டும். அப்போ தான் அதற்கான பிரயோஜனமே. காலம் மீறி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதோ செயல்படுத்துவதோ முற்றிலும் வீண். சரிங்களா? அப்போது அந்தந்த நேரத்துக்கு அதற்கான நல்லது வந்து அவர்களை வந்து அடையணும். சரிங்களா? அப்போது இந்த நேரம் மேஷராசிக்காரர்கள் குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்க, அது 2 மேஷராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க இந்த நேரம். அது இந்த கீழே விழுகிறது, எங்கேயாவது அடிபடுறது, இதனால திரும்ப ஒரு பதட்டத்தை உருவாக்கிட்டே இருப்பாங்க, ஒரு பரபரப்பு உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ ஐயோன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் பதட்டம் அடையும் மாதிரி சில விஷயங்களை சொல்லி பண்ணி பண்ணி அவங்கள பயமுறுத்திட்டு இருப்பாங்க பெற்றோர்களை.
அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மேசராசிக்கு அந்த இரண்டாம் சுற்றான பொங்கு சனி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா அந்த 30 வயசுக்கு மேலே நிச்சயமாக அது 30 வயசுக்கு மேலே அவங்க சனி பகவானுடைய தாக்கத்தை பெறுகிறார்கள், அனுபவிக்கிறாங்க அப்படின்னாவே அது பெரும்பாலும் பொங்கு சனியாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. இதில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் நலம், மனம் நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஆரம்பமாகும். சரிங்களா? உடல் நலம் வந்து அடிக்கடி இந்த உடல் ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். உடல் வந்து எப்போவுமே ஒரு அதாவது ஒரு தெம்பு இல்லாத மாதிரி, உடம்பு அப்படியே வெல வெலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி இருக்காது. உடம்பு அந்த அளவுக்கு அப்படியே டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். எப்போவுமே ஒரு சோர்வு அப்படின்றது இருந்துட்டு இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, மன ரீதியாக பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை நீங்கள் செய்தாலுமே அது வந்து ஒரு திருப்தியாக இல்லாத மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். அது எது வேலையாக இருந்தாலும் சரி, சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமாக இருந்தாலும் சரி, நட்புகளாகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், எந்த ஒரு உறவு முறைகளாகட்டும், அவர்கள் பேசுறது, அவங்க செய்கிறது, எந்த ஒரு விஷயமே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கொடுக்காத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ இதை எல்லாமே கவனிக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம். இதை எல்லாமே மேஷராசிக்காரங்க ரொம்ப கவனிக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கவனமாக இருக்கணும். மேஷராசிக்காரர்கள் வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கவனமாக இருக்கணும். ஒருவேளை அக்கம் பக்கத்துலேயும் மேஷராசிக்காரர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்குவாதங்கள், சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? அப்போது கவனமாக இருக்க வேண்டிய நேரம். வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்தணும். சரிங்களா? அப்போ அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் இந்த நேரத்தில் முடிவுகள் எடுத்துடக்கூடாது. வீட்டுக்குள்ள மேஷராசிக்காரர்கள் இருக்க வீட்டுக்குள்ள சூரிய ஒளி படுற மாதிரி நீங்கள் நல்லா கதவுகளை ஜன்னல்களை திறந்து வைத்து சூரிய ஒளி படுற மாதிரி அந்த ஒரு வெளிச்சம் அப்படின்றது இந்த நேரம், இந்த காலகட்டம் அதிகமாக நீங்கள் கொண்டு வரணும். வீட்டுக்குள்ள இருளண்டுன மாதிரி இருக்கக்கூடாது. இந்த காலகட்டம் மேசராசிக்காரர்கள் ஒரு மேசராசிக்காரர்களோ அல்லது இரண்டு மேசராசிக்காரர்களோ இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வீட்டை அடைச்சி வச்சு எப்போவுமே இருளாக இருக்கிற மாதிரி வைக்காதீங்க. வீடு முழுக்க பிரகாசமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது நல்ல ஒரு அதிர்வலைகளை இன்னும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அவசர புத்தி, அவசர முடிவுகள், இதை நோக்கி சனி பகவான் தள்ளுவார் உங்களை. புரியுதுங்களா? பொதுவாக சனி பகவான் இந்த நேரத்தில் அவசர அவசரமாக ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கான சூழ்நிலைக்கு உங்களை தள்ளுவார். அதுக்கு அந்த நேரத்தில் தான் நீங்கள் தடுமாறாமல் நிதானமாக இருக்கணும். இங்கே கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதர்கள் ஏற்படுத்தக்கூடிய சில மன அழுத்தத்திற்கான விஷயங்களோ, துரோகத்திற்கான விஷயங்களோ, நஷ்டத்திற்கான விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த மனிதன் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறான் அப்படின்றது தான் இருக்குது அந்த மனிதன் அடுத்த கட்ட அடையக்கூடிய நல்லதும் கெட்டதும். அப்போ இந்த நேரத்தில் அவசர புத்திக்கான சில சூழ்நிலைகள் உருவாகும். அதை நீங்கள் நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். பொதுவாக அந்த பொங்கு சனி அப்படின்ற அந்த பொங்கு சனியில் இருக்கக்கூடியவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் கொஞ்சம் வருமானம் உயரும், சரிங்களா? பணவரவு கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் வரும். அதான் நான் சொல்லியிருக்கேன், சனி பகவான் வந்திருக்காரு, சனி பகவானுடைய தாக்கம் இருக்கு அப்படின்னா உடனே அவர் எல்லாமே நெகட்டிவாக தான் தருவார், ஐயோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கணும்னு அவசியமே கிடையாது. சனி பகவான் போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை. இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போது இந்த நேரத்தில் வருமானத்திற்கான, அது அந்த 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வருமானத்திற்கான பணம் சேர்ப்பதற்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதாவது எப்படின்னா சம்பாரிச்சே ஆகணும், இந்த நேரத்தில் காசு வந்தே ஆகணும்பா, அந்த அளவுக்கு செலவு வந்து நெருக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலையால் வேகமாக ஓட ஆரம்பிப்பீங்க. நான் அதனால தான் உடல் நலம் சார்ந்து நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தானே ஓடி உழைச்சி சம்பாதிக்க முடியும். நீங்கள் இப்போ சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்னு உழைச்சிக்கிட்டே இருந்தால் உடம்பு வீணாயிடுச்சுன்னா எப்படி? உடங்கு சுவர் இருந்தால்தான் சித்திரம். நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா தான் இன்னும் நல்லா உழைக்க முடியும், இன்னும் நீங்கள் நல்லா வாழ முடியும், சரிங்களா? அப்போது நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் இங்கே கவனிக்கணும். இந்த நேரத்தில் வீடு, நிலம், ஆடம்பர செலவுன்ற மாதிரி ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாலும், அதற்கான எண்ணங்கள் தோன்றினாலும், அதற்கான முயற்சியில் இறங்கினாலும் கடன் வாங்கி வாங்கிடாதீங்க. இது நம்ம சுப செலவு தானே பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு கடன் வாங்கி செய்யக்கூடிய சுப செலவாகவே இருந்தாலும் அந்த கடன் உங்கள் தலையில தானே இருக்குது, அது நீங்கள் கட்டி தானே ஆகணும். அப்போ அது ஒரு மைனஸ் தானே. அது எப்படி சுப செலவில்? ஏன்னா இப்போ பண்ணுற செலவு சுப செலவு தான், ஆனால் வாங்கியிருக்கிறது கடனாச்சு, அதை நம்ம திருப்பி கொடுத்து தானே ஆகணும். அப்புறம் கடன் இருந்தால் என்ன? அப்போ அது இன்னுமே வளர்ந்துட்டு தான் போகுது. அதை அடைக்காமல் விட்டோம்னா அது இன்னும் வளர்ந்துட்டு தான் போகும். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் இந்த கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் முடிஞ்ச அளவுக்கு செய்யாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. வேற இக்கட்டான சூழ்நிலைங்க, எமர்ஜென்சிங்க, வாங்கி தாங்க ஆகணும் அப்படின்னா வேற வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, கையில கழுத்துல போட்டிருக்கக்கூடிய அந்த நகைகள் அடகு கடைக்கு போய் அடமானம் வைக்கிறதுக்கான சில சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் இதனால தான் பெரும்பாலும் மேசராசிக்காரர்களுடைய பதிவுகள் பல வருடத்துக்கு முன்பு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்தே சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மேசராசிக்கார நண்பர்களே, ஒரு சூழ்நிலை வந்து நல்லா இருக்குன்னு உடனே நீங்கள் வந்து இப்படியே தான் இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. ஒரு இறக்கம் ஒரு ஏற்றம், ஒரு இறக்கம் ஒரு ஏற்றம், ஒரு இறக்கம் ஒரு ஏற்றம், இப்படி மாறி மாறி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப ஒரு ஏற்றத்தில் இருக்கும் பொழுது நீங்கள், அதாவது இறக்கத்தில் இருப்பதை விட ஏற்றத்தில் இருக்கும்போது தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் அப்போ தான் ரொம்ப பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை எடுத்து பாதுகாப்பாக சேமித்து வைக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், இருக்கக்கூடிய இடம் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கிறது எப்போன்னா நீங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறப்ப தான். ஏன்னா அதை நீங்கள் நிலையாக கையில் பிடிக்கணும். அப்படி இல்லாமல் ரொம்ப அலட்சியமாக இருந்தவங்க தான் அடுத்து தடுமாற்ற சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. அப்போ மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நகை அடகு கடைக்கு போகாமல் பார்த்துக்கோங்க இந்த சூழ்நிலையில், சரிங்களா? அதே போல் இந்த உங்கள் வார்த்தைகளால் புதிய எதிரிகள் உருவாகுவாங்க இந்த நேரத்தில். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் வார்த்தைகளால் புதிய எதிரிகள் உருவாகுவார்கள். அந்த புதிய எதிரிகளை நீங்கள் எதிரியாக நினைக்கலினாலும் அவங்க அப்படி நினைச்சுக்குவாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது ஒன்று பேசி டென்ஷன் ஆக்கி உங்கள் வாயிலேருந்து வார்த்தைகளை வர வைப்பாங்க. நீங்கள் கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிங்கன்னா அது இன்னும் சண்டையாக மாறிட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், சரிங்களா? இன்னொரு விஷயம், இந்த கொங்கு சனி மூன்றாம் சுற்றுல இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி, அப்புறம் இந்த அதான் சொல்கிறேன்ல, ஏதாவது ஒன்று வாய் பேச வச்சுக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அப்போ மேசராசிக்கு ஏழரை சனி அந்த மூன்றாம் சுற்றுல இருந்ததுன்னா கடமையை முடித்தவர்களாக, வயதில் மூத்தவர்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய பசங்க அவங்க நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தற்பொழுது அவர்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் திருமணமாகட்டும் வேலைக்கான விஷயங்களாகட்டும் தன்னுடைய குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிற பெற்றோர்கள் மேசராசிக்காரங்க இந்த நேரத்தில் குழந்தைங்களுக்காக அந்த இடம், நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம், வேலைக்கான இடமாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கான குடும்பமான இருந்தாலும் சரி, நல்ல இடமா நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி நீங்கள் கரெக்டாக அந்த விஷயங்களை இந்த நேரத்தில் முடிக்கணும். ஏன்னா குழப்பங்கள் நிறைய இருக்குது இந்த நேரத்தில். மேசராசிக்காரங்களுக்கு குழப்பங்கள் நிறைய இருக்குது. எது சரி எது தவறு எது கரெக்டான இடம் எதுவுமே உங்களால் இப்போ ஜட்ஜ் பண்ண முடியல. நீங்களே நிறைய குழப்பத்தில் இருக்கீங்க. அப்போது நிதானம் பொறுமை ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த இடது கை வலிக்கிறது, கால் மூட்டு வலி, இதெல்லாமே இந்த சூழ்நிலைகளில் ஏற்பட்டிருக்கும். அதனால் வாக்கிங் போங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், உங்கள் வயதுக்கு ஏற்ற அந்த எக்ஸசைஸ் எல்லாமே கரெக்டாக முறையாக பண்ணுங்கள். அது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும், சரிங்களா? பலரும் நம்மளை மதிக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஃபீல் ஆகும். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் என்னப்பா யாரும் நம்மளை சட்டை பண்ணிக்கவே மாட்டேன்றாங்க, ஒரு மதித்து எதுவும் பேச மாட்டேன்றாங்களே அப்படின்னு அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இங்கே மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் நிம்மதி போயிடும். நீங்கள் வந்து தேவையில்லாமல் ப்ரெஷர் ஏற்றிட்டு நீங்கள் சாப்பிடாம, சரியான டைமுக்கு சாப்பிடாம, தூங்காமல் உங்கள் உடம்புக்கு எடுத்துக்குவீங்க. இங்கே யாரும் என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க. உங்களுக்கான விதிமுறைகளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த இடத்த அடைய இருக்கீங்க அதை நோக்கி மட்டும் பயணத்தை மேற்கொள்ளுங்க, முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இங்கே மற்றவங்க என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்னா நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதை உங்களால் சரி வர உங்களுடைய இலக்கை நோக்கி நகர முடியாது. அது நிறைய குழப்பத்தையும் தாமதத்தையும் ஏற்படுத்திடும். மேசராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இந்த ரெண்டு மேசராசிக்காரங்க ஒருவேளை இருக்காங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வ வழிபாடு, சனி பகவானுக்கான வழிபாடு, தினந்தோறும் காகத்திற்கு உணவு வைப்பது, வாரம் சனிக்கிழமையானா நவகிரகங்களில் உள்ள சனி பகவானை சுற்றி வருவது, இது போன்ற முக்கியமான இந்த வழிபாடுகளை எல்லாமே கண்டிப்பாக தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். மாதம் ஒரு முறையாவது முடியாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த தானத்தை செய்யலாம். துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானத்தை செய்யலாம். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? மேஷ ராசிக்காரங்க இந்த நேரத்தில் இது எல்லாமே கண்டிப்பாக தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒவ்வொரு கணிப்புகளும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், எல்லா நேரமும் ஒரே மாதிரி இல்லை. நேரங்களும் காலங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. கிரகங்களும் பலன்களை மாறி மாறி கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவ்வளவு ஏன் மனிதர்களே மாறிட்டு தான் இருக்காங்க. யார் இங்கே ஒரே மாதிரி இருக்கிறாங்க? நேற்று ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுகிறாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்போ இங்கே எல்லாமே மாறிட்டு தான் இருக்குது. அப்போ நம்ம மற்றவங்களை குறை சொல்வதை விட நாம் நம்மிடம் என்ன நல்ல மாற்றத்தை கொண்டு வந்தோம் என்ற ஒரே ஒரு சிந்தனையே நீங்கள் கேட்ட அனைத்தையும் உங்களை தேடி வர வைக்கும். அனைத்து நல்லதையும் அடையக்கூடிய மனிதனாக, தகுதியுள்ள மனிதனாக உங்களை மாற்றிவிடும். ஆகவே எது நடைமுறையில் சாத்தியமோ அதை நம்புங்க. இந்த ஏழரை சனியில் சனி பகவானுடைய தாக்கத்தில் இந்த வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. யாருடைய விஷயத்துல போய் பஞ்சாயத்துக்கு போய் நிற்காதீங்க. அவங்கள இதை பண்ணுங்க அதை செய்யுங்க, நீங்கள் எந்த ரூட்டையும் காட்டி விட்டுறாதீங்க. அங்கே ஏதாவது அவங்களுக்கு நினச்சது வரலன்னா திரும்ப உங்ககிட்ட தான் வந்து சண்டைக்கு வருவாங்க. அதனால் இந்த நேரத்தில் ஒருத்தருக்கு நல்லது சொல்கிறதுனா கூட யோசித்து யாருக்கு சொல்கிறோம், எப்படிப்பட்ட நபருக்கு சொல்கிறோம், இவங்களுக்கு முதல்ல சொல்கிறது நல்லது தானா, இல்லை திரும்ப நம்ம கழுத்தையே வந்து நம்ம சட்டையவே பிடிச்சிருவாங்களா, இது எல்லாமே இந்த நேரத்தில் மேசராசிக்காரங்க கூர்ந்து கவனித்து தான் ஒவ்வொரு செயல்பாடுகளுமே நீங்கள் செய்யணும். நீங்கள் அவசரப்பட்டு இந்த நேரத்தில் யார்ட்டையாவது வார்த்தைகளை விட்டுட்டீங்க, வாய் விட்டுட்டீங்கன்னா அது வாக்குவாதத்தை கொண்டு வரதும், அந்த வாக்குவாதம் சண்டையை உருவாக்கிரும், அது மன நிம்மதியை கெடுத்துரும், அது மைண்ட் டிப்ரெஷனுக்கு உள்ளாக்கிரும். அதனால் இதெல்லாமே நீங்கள் தெளிவாக மனசில் வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், மேஷராசியில் குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா படிப்பில் கவனத்தை செலுத்த சொல்லுங்கள். இந்த நேரம்தான் படிப்புக்கான நேரம். இப்போ பாருங்கள், கிரகங்கள் படிப்பின் மீது கவனமே இல்லாத மாதிரி சில சூழ்நிலைகளையும் சில பலன்களை கொடுத்தாலும் அதற்கு எதிராக மனிதன் நம்ம என்ன பண்ணணும்னா அப்போ தான் அந்த படிப்புக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும், அதற்கான சிந்தனையை கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம அதில் படிக்கவே ஆரம்பிக்கணும், நல்ல மார்க் எடுக்க ஆரம்பிக்கணும். இப்படி கிரகங்கள் சில கெடுபலன்களை கொடுத்தாலும் அந்த நேரத்திலும் நீங்கள் நல்லதை அடைவதற்கான முயற்சியை எடுத்து நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்றால் விதியை மதியால் வென்று விட்டீர்கள் என்று அர்த்தம். இதுதான் உண்மை. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு மனிதன் நல்லதை போராடி போராடி அடைஞ்சிட்டானா அந்த மனிதனுக்கு கிரகங்களே வேலை செய்யாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் மனிதனாக மாறிடுவான். எல்லா நேரமும் அந்த மனிதனுக்கு நல்ல நேரமாகவே அமைஞ்சிருது. எதை தொட்டாலும் அந்த மனிதன் வெற்றியை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறிடுறான். ஏன்னா அந்த மனிதனுக்கு இந்த நேரம் தான் நல்ல நேரம், இந்த நேரம் தான் அதிர்ஷ்ட நேரம்லாம் இல்லை. அந்த மனிதன் எழுந்து நின்று எந்த வேலைக்கு போய் நின்னாலுமே அங்கே நல்ல நேரமாக தான் இருக்கும், அது அதிர்ஷ்ட நேரமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லா நல்லதையும் ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதனாக மாறிவிடுகிறான். அதனால தான் நான் சொல்லுவேன், சக்தியிலேயே மிகப்பெரிய சக்தி மனித சக்தி தான். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி, அதை நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் என்றால் அந்த மனசுக்குள்ளேயே கடவுளும் இருக்காரு, பிரபஞ்சமும் இருக்குது, நல்ல மனிதர்களுடைய ஆசீர்வாதங்கள் இருக்குது, எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் வெளியே தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு ஏன் இந்த பதிவு இந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்கள் கண்ணில் காட்டுச்சு, எதனால் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னு இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அதற்கு காரணங்கள் இருக்குது. காரணம் இல்லாமல் இங்கே ஒரு புல் பூண்டு கூட அசையாது. இன்று உங்கள் கண்களில் படக்கூடிய கேட்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. அது இன்னைக்கு தெரியலனாலும் இன்னும் சில வருடங்கள் கழிச்சு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இன்று உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் காட்டிய அறிகுறிகள் வருங்காலத்தில் அது எப்படி உங்கள் லைஃப்பை மாற்ற போகுதுன்றதை நீங்கள் லைவாக பார்ப்பீங்க. ஆகையால் அந்த பிரபஞ்சமும் இறைவனும் கொடுக்கக்கூடிய அறிகுறிகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த நல்ல விஷயங்களுக்காகட்டும் கெட்ட விஷயங்களுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ஒரு அறிகுறி வரும். அந்த அறிகுறிகளை பார்த்து நீங்கள் முன்னாடியே தெளிவாக நடந்துக்கணும். இப்போ ஒரு தேவையற்ற ஒரு கெட்ட விஷயம் பண்ணுறோன்னா அதற்கான ஒரு அறிகுறிகள் வந்துடும். இனிமேல் இதை பண்ணக்கூடாது, ஏதோ ஒரு சிம்டம் கடவுள் காட்டிடுவார், இனிமேல் இதை பண்ணுனா பிரச்சனை அப்படின்னு. அப்போ உடனே அதை நம்ம தெரிஞ்சு அதுலேருந்து வெளியே வந்துடணும். இதே நல்ல விஷயம் ஒன்று பண்ணுறோன்னா அதற்கான பலன்களும் நம்மளுக்கு கண்டிப்பாக அதற்கான அறிகுறிகளும் உங்களுக்கு நல்ல மனிதர்கள் தேடி வருவாங்க, நல்ல எதிர்காலங்கள் தேடி வரும். அப்போ அதை இன்னும் நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஆகவே இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் இறைவனுடைய அருளால் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியால் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.